இந்த உலகில் மனிதனின் இதயம் மிகப்பெரிய சோதனையை சந்திப்பது கண்கள் வழியாகத்தான். ஒரு ஆண் தன்னுடைய மனைவி அல்லாத பிறர் மனைவியை ஆசையுடன் பார்க்கும் அந்த ஒரு பார்வை, அது ஒரு சிறிய விஷயம் போல தோன்றலாம். ஆனால் அந்த பார்வையே பெரிய பாவத்தின் வாசலாக மாறுகிறது. நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆண் பெண் மீது திடீரென விழும் முதல் பார்வை உனக்கு பாவமில்லை. ஆனால் அதற்கு பின்வரும் இரண்டாம் பார்வை அது உனக்கு எதிராகும். அபூதாவூத், திர்மிதி. அன்பார்ந்த சகோதரர்களே, முதல் பார்வை தவறுதலாக இருக்கலாம். ஆனால் அதை தொடர்வது, உள்ளத்தில் ஆசையை விதைப்பது, அது அல்லாவுக்கு விருப்பமற்ற செயல். குரான் நமக்கு தெளிவாகச் சொல்கிறது, நம்பிக்கையுள்ள ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்களின் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும். சூரத்துன் நூர் 30. ஒரு ஆண் பிறர் மனைவியை ஆசையுடன் பார்க்கும்போது அவன் தன் ஈமானை காயப்படுத்துகிறான், தன் இதயத்தின் தூய்மையை இழக்கிறான், அல்லாவின் பாதுகாப்பிலிருந்து விலகுகிறான். நினைவில் கொள்ளுங்கள், பார்வை என்பது ஷைத்தானின் விஷமுள்ள அம்பு. அதை தாழ்த்தினால் அல்லாஹ் ஈமானின் இனிமையை அளிப்பான். உங்கள் பார்வையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்கள் இதயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாவின் திருப்தியை நாடுங்கள். ஏனெனில் உண்மையான ஆண்மை பார்வையை கட்டுப்படுத்துவதில்தான் இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாம் மனிதனின் இயல்பை மறுக்கவில்லை. ஆனால் அந்த இயல்பை தவறாக மாறவிடாமல் பாதுகாக்கிறது. ஒரு நாள் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் வெளியே ஒரு பெண்ணை கண்டால் அவன் தன் மனைவியிடம் செல்லட்டும். ஏனெனில் அந்த பெண்ணில் உள்ளதே அவனுடைய மனைவியிலும் உள்ளது. முஸ்லிம் 1403. இந்த நபிமொழி எதை கற்றுத்தருகிறது? ஒரு ஆண் வெளியே ஒரு பெண்ணை பார்த்தபோது இதயத்தில் ஏதோ ஒரு அசைவு ஏற்படுவது இயல்புதான். ஆனால் அந்த அசைவை பாவமாக மாற்றக்கூடாது. அந்த பார்வையை ஆசையாக வளர்க்கக்கூடாது. அதற்காகத்தான் நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான வழியை காட்டினார்கள். வீட்டிற்கு செல்லுங்கள், உங்கள் மனைவியிடம் செல்லுங்கள். ஏன் தெரியுமா? ஹலாலில்தான் உண்மையான அமைதி இருக்கிறது, ஹராமில் அல்லாவின் கோபம் இருக்கிறது. வெளியே பார்த்த அந்த பெண், அவளிடம் இருப்பது எதுவோ அதே அழகும் அதே பெண்மையும் அதே தேவையும் உங்கள் மனைவியிலும் இருக்கிறது. இது பெண்களை இழிவுபடுத்தும் ஹதீஸ் அல்ல, இது ஆண்களின் உள்ளத்தை பாதுகாக்கும் ஹதீஸ். இஸ்லாம் சொல்கிறது, பார்வையை தாழ்த்துங்கள், ஆசையை கட்டுப்படுத்துங்கள், ஹலாலில் திருப்தி அடையுங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு தவறான பார்வை ஒரு பெரிய பாவத்தின் தொடக்கமாக மாறலாம். ஆனால் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பார்வை அல்லாவின் நேசத்தை பெற்றுத்தரும்.